வணக்கம், ஹலோ, நான் உங்கள் லிவி. இன்னைக்கு எங்க போயிட்டு இருக்கோம்னா முருகன் கோயிலை தான் பார்க்கலான்னு போயிட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே, இன்னைக்கு பெங்களூரில் உள்ள ஸ்ரீ சுப்பிரமணிய கோயிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அதாவது சுப்பிரமணிய கோயில் சொல்றதை விட Ulsoor முருகன் கோயில் சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Ulsoor metro station நியர்பையிலும் சோமேஸ்வரா கோயில் பக்கத்துலையும் ஸ்ரீ ஆதி விநாயகர் கோயில் எதிரும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சுமார் 800 ஆண்டுகளுக்கு பழமையானது என சொல்லப்படுகிறது. அங்க இருக்கிற சோமேஸ்வர கோயிலை விட இது பழமையானது என்று அங்க இருக்கிறதுனால சொல்றாங்க. இங்குள்ள முருகனை இங்குள்ள மக்கள் ஆனந்த முருகா என்று அன்போடு அழைக்கின்றார்கள். ஏனென்றால் இங்குள்ள முருகன் மிகவும் சிரித்த முகத்தோடு பிரதிபலித்து காட்சியளிக்கின்றார். அது மட்டுமல்லாத ஆறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி முருகன் கோயில் பிரதிபலிப்பாக கருதப்படுகிறது இந்த முருகன் கோயில். இந்த கோயிலில் முருகனின் வலது புறத்தில் வள்ளியும் இடது புறத்தில் தேவசேனாவும் தனித்தனி சன்னதியில் இருக்கின்றார்கள். இந்த கோயில் யாரு கட்டினாங்கன்னு புராண கதை என்னன்னு பார்த்தா பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மைசூர் மகாராஜாக்களில் ஒருவரால் கட்டப்பட்டது என புராண. இந்த கோயிலின் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகேஸ்வரருக்கும் நாகதேவதைக்கும் தனித்தனி சன்னதி உள்ளது. அது மட்டுமில்லாத அங்கங்கும் பார்த்தீங்கன்னா காலபைரவர், அர்த்தநாரீஸ்வரர், துர்கை அம்மன், சூரிய நாராயண முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு பல பேருக்கு அங்கங்க சின்ன சின்னதாக கோயில் மாதிரி சன்னதி உள்ளது. அது மட்டுமல்லாத முருகன் ஆறுபடை, தமிழ்நாட்டில் உள்ள ஆறுபடை முருகன் கோயில் உள்ள எல்லா சிலைகளும் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அதாவது மெயின் ஆறு படை வீடுகளும் அந்த உள்ள முருகன் சிலையும் ஃபுல்லாவே இருக்கும். நம்ம இங்க ஒரு கோயிலுக்கு போனாவே ஆறு படை வீடு கோயிலுக்கு போன எல்லா சன்னதியும் நம்ம பார்த்துற மாதிரி ஒரு மன திருப்தி கிடைக்கும். வேணா நீங்க ஃப்ரீ இருக்கும்போது போய் பாருங்க Ulsoor முருகன் கோயிலை. நீங்க போயிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கடைசியா பார்த்தீங்கன்னா மலேசியாவில் உள்ள முருகன் கோயிலில் ஸ்டாச்சு மாதிரி இங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்கு. ஆனால் அந்த ஹைட்டுக்கு இல்லை, பட் அதே கலர்ல ஃபுல்லாக அதே மாதிரி முருகன் ஃபுல்லாக மிக அருமையாக செஞ்சுருக்காங்க. அங்கே சூப்பராக இருக்கு. ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஹைட்டில் எத்தனை ஹைட்டுன்னு கரெக்டாக எனக்கு தெரியல. ஒரு நல்ல முடிவு ஹைட்டாக செஞ்சு முன்னாடி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் சென்று பாருங்கள். அது மட்டும் நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு வேற கோயில் மூலியமா உங்களை சந்திக்கிறேன்.